Welcome to kcp tv. பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பல்வேறு வகையான கலவையான விமர்சனங்களை முன்வைக்கிறது. குறிப்பா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, சட்டமன்ற தேர்தல் நடக்கும் மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, அசாம், மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களுக்கு மத்திய அரசு பல்வேறு வகையான சலுகைகள் அறிவிச்சிருக்கு. இது எல்லாம் ரொம்பவும் முக்கியமா பார்க்கப்படுகிறது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, தமிழக சட்டமன்ற தேர்தல் களத்திலும் பல்வேறு வகையான திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. நேற்று நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில. ஆளுநர் உரையுடன் துவங்கிய நடப்பு அதிமுக ஆட்சியின் கடைசி சட்டமன்ற கூட்டத்தை முற்றிலுமா புறக்கணிச்சிருக்காங்க திமுகவினர். ஆளுநர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது இப்படி பண்ணா நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ளார வரணும், அது வரைக்கும் வெளியே இருங்கன்னு ஆளுநர் திமுகவை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. நாங்க மொத்தமாவே வெளியே போறோம்னு வெளியே வந்த திமுக பல்வேறு வகையான தகவல்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. பேரறிவாளன் விடுதலை குறித்து எந்த விதமான அறிவிப்பும் ஆளுநர் உரையில இல்ல, அதனால கூட்டத்தொடரை புறக்கணித்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் மேல பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் சொன்னோம், ஆனா ஆளுநர் அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் மாய லாலிபா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு வகையான கேள்விகள் கேட்டிருக்கிறாரு. இது எல்லாம் இப்படி இருக்க, ஆளுநர் கொரோனா காலத்தில் தமிழக அரசின் செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது, கொரோனா லாக்டவுன் டைம்லயும் தமிழக அரசு பல்வேறு வகையான முதலீட்டு திட்டங்களை ஈர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. தமிழக அரசோட மினி கிளினிக் மக்கள் மத்தியில பல்வேறு வகையான வரவேற்பை பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கூறியிருக்கிறாரு. ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் தமிழக அரசை விமர்சிக்க, தமிழக ஆளுநர் தமிழக அரசுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. இது எல்லாம் எங்க போய் முடிய போதோ பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. நீங்க சொல்லுங்க, தேர்தல் நெருங்கும் சமயத்தில் திமுகவின் செயல்பாடு சரியா? அரசின் செயல்பாடுகளை பாராட்டும் ஆளுநரின் உரை முறையா? இதற்கான பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kcp TV subscribe பண்ணிருங்க.